குர்பானி பிராணி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஆட்டில் மாட்டில் எப்படி இருக்க வேண்டும்?
குர்பானியினுடைய பிராணிகள். இப்போ அந்த பிராணியை வாங்க போறோம். முதல்ல அதுல நம்ம என்னென்னலாம் கவனிக்கிறது? குர்பானியினுடைய பிராணியில முதல்ல வயசு கவனிக்கணும். ஆடா இருக்குது, ஆட்டுல செம்மறி ஆடு தனியா இருக்கு, வெள்ளாடு தனியா இருக்கு. வெள்ளாட்டினுடைய சட்டம் ஒரு வருடம் முழுவதுமாக பூர்த்தியாக இருக்கணும். இன்னைக்கு துல்ஹஜ் பிறை பத்து பெருநாள், இன்னைக்கு நான் அறுக்க போறேன். அப்போ கன்ஃபார்மா நமக்கு தெரியணும், இது போன வருஷம் துல்ஹஜ் பிறை பத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கு. ஏதோ அவன் சொன்னா இவன் சொன்னா ஒரு நாள் தான் முன்ன பின்ன இருக்கும், ஒரு அரை மாசம் தான், பார்க்க ஒரு பன்னெண்டு மாசம் கிட்ட இருக்கு. கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. கன்ஃபார்மா அவன் சொல்றான் இல்ல ஒரு வருஷம் ஆயிருச்சு பாய் அப்படின்னு உறுதியா சொல்றான்னா வாங்கிக்கலாம். இது ஆடு. மாடுகளில் ரெண்டு வருடம் பரிபூர்ணமாக பூர்த்தியாயிருக்கணும். ஒட்டகத்தில் ஐந்து வருடங்கள். செம்மறி ஆட்டுல ஆறு மாதம் பூர்த்தியாகி இருந்தால் கொடுக்கலாம், கொடுக்கலாம் தான். ஆனால் அதுவும் ஒரு வருடத்தினுடைய ஆடு எவ்வளவு புஷ்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த ஆடு இருக்கணும். பார்க்கறதுக்கு அது ரொம்ப பலகீனமா இருக்கு, பார்க்கறதுக்கே குட்டியா தெரியுது, ஆனா ஆறு மாசம் ஆயிருச்சு. ஆறு மாசம் ஜாயிஸ்ன்றது முழுக்க முழுக்க ஜாயிஸ்ன்னு அர்த்தம் இல்லை. ஒரு வருடம் அளவிற்கு அது தோற்றத்தில் இருந்தால்தான் ஆறு மாசத்துல ஜாயிஸ். இல்லாட்டி செம்மறியாட்டிலையுமே ஒரு வருடம் பூர்த்தியா இருக்கும். இந்த ரெண்டு பல்லு போட்டிருந்தா ஒரு வருஷம் ஆச்சு, நாலு பல்லு போட்டிருந்தா ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்ப பல்லு போட்டிருக்கிறதுன்றது சில சமயங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடலாம். அதனால பல்லு போட்டிருக்குதுன்றதை வச்சு மட்டும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட முடியாது. அவன்கிட்ட கேட்டுக்கணும், குட்டி இப்ப எவ்வளவு நாள் ஆச்சு, நீ வாங்கி எவ்வளவு நாள் வச்சிருக்க, எவ்வளவு நாளா வளர்த்துற, அதை கன்ஃபார்ம் பண்ணணும். இது பிராணிகளினுடைய வயதுடைய விஷயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்த ரெண்டாவது, அந்த பிராணிகள்ல எந்த விதமான குறைகள் இருக்கக்கூடாது அப்படின்றத இஸ்லாம் கவனிக்கிறப்போ, அந்த பிராணிகளில் இமாம்கள் ஒரு அடிப்படை சட்டங்களை சொல்லித் தருகிறார்கள். குல்ல ஐபின் யுசீலுல் மன்ஃபாத்த அலல் கமாலி அவில் ஜமால அலல் கமாலி யம்னஉ தத்ஹியத. அப்போ அந்த ஆட்டில் அல்லது அந்த பிராணிகளில் ஒரு குறைகள் இருக்கக்கூடாது. குறைகள் எப்படி, அதனுடைய ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல அந்த ஆடு, நம்ம வாங்க போகக்கூடிய ஆடு கொம்பே இல்லை, அறவே கொம்பே இல்லை. எப்படி கொம்பு இல்லை? முதல்ல அது இயற்கையாவே அதுக்கு கொம்பு வளரலையா அல்லது வளர்ந்து உடஞ்சிருக்கா? இயற்கையாவே ஒரு பிராணிக்கு கொம்பு வளரல, ப்ராப்ளமே இல்லை, அது தாராளமா வாங்கிக்கலாம்.
ஆனா வளர்ந்துச்சு, வளர்ந்ததுக்கு பிறகு உடஞ்சிருக்கு. ஒண்ணு அது வாங்குறதுக்கு முன்னாடியே உடஞ்சிருச்சு, அல்லது நீங்க வாங்கினதுக்கு பிறகு உடஞ்சிச்சு. எப்படி உடஞ்சாலும் சரிதான், எவ்வளவு உடஞ்சிருக்கு அதை பாருங்க. ரெண்டு கொம்பு இருக்கு, ஒரு கொம்பு உடஞ்சிருக்கு. இது எவ்வளவு உடஞ்சுன்னு தெரியல. ரெண்டு கொம்பு ஒரே அளவுல தான் வளரும். இன்னொரு கொம்பை வச்சு பார்த்தா அளந்து பார்த்துடலாம். மூன்று ஒரு பங்கு அளவிற்கு உடைந்திருந்தால் அனுமதி. ஒரு பங்கை விட கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியுது, அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க முடியாது. வாங்கிட்டோம் தெரியாம, வேற வழியில வித்துட்டு வேற வாங்குங்க. அதுதான் கொம்பினுடைய விஷயத்தில் சட்டம். அடுத்த ஆட்டினுடைய காது, காதுகளுடைய விஷயத்தில் அறவே இயற்கையாவே அதுக்கு காதே இல்லை, அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க முடியாது. ஆனா இயற்கையா கொஞ்சம் சின்னதா லைட்டா காது இருக்கு, அதை குர்பானி கொடுக்கலாம். இல்ல காது வளர்ந்துச்சு ஆனா அடையாளத்துக்காக வேண்டி அறுத்து விட்டுறாங்க நிறைய, அந்த மாதிரி அறுத்து விட்டாங்க, கிழிச்சு விட்டுட்டாங்க. இது எப்படி? அந்த அறுத்து விட்டுருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம கவனிக்கணும். அது எவ்வளவு? மூன்றில் ஒரு பங்கு அல்லது அதை விட குறைவு கொடுக்கலாம். மூன்றில் ஒரு பங்கை விட அதிகமாக ஆகிவிட்டது, பாதி அளவுக்கு அறுத்துட்டாங்க, அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க முடியாது. வாழா இருக்கிறாங்க, வால் விஷயத்திலேயும் அதே தான் சட்டம். வால்லையும் மூன்றில் ஒரு பங்கு அல்லது அதை விட குறைவு குர்பானி கொடுக்கலாம். மூன்றில் ஒரு பங்கை விட அதிகம், பாதி அது அளவுக்கு அல்ல அதை விட ஜாஸ்தி வால் அறுக்கப்பட்டால் அந்த ஆட்டை குர்பானியாக கொடுக்க குர்பானி கொடுக்க முடியாது. அடுத்து அந்த ஆட்டினுடைய கண் குருடு, அறவே கண்ணு தெரியல, குர்பானி கொடுக்க வழியே இல்லை. ஒன்றரை கண்ணு குர்பானி கொடுக்க முடியாது. அதனுடைய பார்வை தெரியுது ஆனா நல்லா தெரியல, எவ்வளவு தெரியுதுன்னு டிஃபரன்ஸ் கவனிக்கணும். அதுலயும் இமாம்கள் சொல்லி தர்றாங்க, மூணில் ஒரு பங்கு அளவுக்கு மற்ற ஆட்டை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சோம், இந்த ஆட்டை நிக்க வச்சோம், ரெண்டு ஆட்டுக்கும் தீனி காட்டுறோம், மற்ற ஆடு ஓடி வருது ஆனா இது ஓடி வர மாட்டேங்குது, அப்ப இதுக்கு கண்ணு தெரியல, எவ்வளவு தூரம் டிஃபரன்ஸ் அளவு வச்சு பாருங்க. அந்த அளவு கவனிச்சு அதுலயும் மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி தருகிறார்கள். அடுத்து அந்த ஆட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள், அதுக்கு அம்மை போட்டிருக்கு, சொறி சிரங்கு இருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப அதனுடைய நோய் நல்ல தெளிவா தெரியுது. ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை, ஆடு வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அல்லது எலும்பும் தோலுமா இருக்கு, இது போன்ற ஆடுகளை குர்பானி கொடுக்க முடியாது. ஆனா ஆட்டுக்கு காய்ச்சல் வந்திருக்கு, சளி பிடிச்சிருக்கு, சின்ன சின்ன நோய்கள் பார்த்தா லைட்டா தெரியுது, பெருசா ஒரு டிஃபரன்ஸ் இல்லை, அது மாதிரியான ஆடுகளை குர்பானி கொடுக்க முடியும், பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம். அடுத்த ஆட்டினுடைய மூக்குகளை அறுத்துட்டாங்க, மூக்கு அறுத்துட்டாங்க, மூக்குல கை அறுத்துட்டாங்க, கை வச்சுட்டாங்கனாலே அது தொட முடியாது, அதை குர்பானி அது தகுதி அல்லது. அடுத்ததாக அந்த ஆட்டினுடைய நாக்கு, நாக்கு அறுத்தாங்களா இல்லையா? நாக்குடைய விஷயத்துல இமாம்கள் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. சில பிராணிகள் வாய் நாக்கினால் சாப்பிடும், சில பிராணிகள் பல்லினால் சாப்பிடும். இப்போ ஆடுலாம் இருக்கு, பல்லுல தான் சாப்பிடும். ஆட்டுல நாக்கு அறுத்துட்டாங்க அல்லது நாக்கு ஏதாவது ஆயிடுச்சு, அதை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த ஆடுகளை குர்பானி கொடுக்கலாம். ஆனா மாடுகளோ ஒட்டகங்களோ அதுல நாக்குல ப்ராப்ளம், அறுபட்டு போயிருச்சு, அதை குர்பானி கொடுக்க முடியாது. பல் பல்லுடைய விஷயத்துல அந்த பல்லு உடஞ்சிருக்குது, அதாவது அடையாளத்துக்கு ரெண்டு பல்லு வாங்கும், வருஷத்துக்கு ரெண்டு பல்லு போட்டுன்ற பல்லு இல்லை, எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கடவாய் பற்களுடைய விஷயத்துல பற்கள் உடஞ்சிருக்குது, பற்கள் இல்லை, அதனால சாப்பிட முடியுதா இல்லையா? சாப்பிட முடியும் என்று சொன்னால், நல்ல முறையில் தீவனம் சாப்பிடுவதற்கு முடியும் என்று சொன்னால் அந்த பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம். ஆனா சாப்பிடுறதுக்கே அது ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு பிராணி, அந்த பிராணிகளை நாம் குர்பானி கொடுக்க முடியாது. அதே போன்று பைத்தியம், ஆடுகள்ல சிலது பைத்தியம் ஏற்பட்டுருச்சு, அது மாதிரியான ஆடுகள் பிராணிகளை அப்படியும் குர்பானி கொடுக்க முடியாது. ஆக இப்படி பல்வேறு விஷயங்களை பிராணிகளை வாங்கும் பொழுது நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக.